அவர் எதுக்குமே வாயை திறக்க மாட்டார். காவல்துறை அமைச்சர் அதுக்கு மேல, அவர் இந்த ஊர்ல இருக்காரா எந்த ஊர்ல இருக்காருன்னு தெரியாது. அவர் ஊர் சுத்திக்கினே இருப்பார். திடீர்னு வருவார், ஒரு பேட்டியை கொடுப்பார், திடீர்னு போயிடுவார். அதனால காவல்துறையினுடைய அமைச்சரும் இதுல சரியில்லை. வந்து ஆளுநர் அவர்கள் இதுல வந்து முழுமையா தலையிடணும். இந்த வந்து கொலை கொள்ளைகளுக்கெல்லாம் எப்படி இந்த மாநிலம் ஒரு பெரிய தலைநகரமை போல இருக்கிறது. எந்த போதைப் பொருளா பாண்டிச்சேரி தான் தலைநகரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுபானமா பாண்டிச்சேரி தான் தலைநகரம். மற்ற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸா புதுச்சேரி தான் தலைநகரம். இன்றைக்கு பார்த்தால் சைபர் கிரைமுக்கு உண்டான அடிப்படை வசதிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதிப்பிற்குரிய ரங்கசாமியுடைய அரசாங்கம், பிஜேபியினுடைய அரசாங்கம். இதை உடனடியாக அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக பல கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக கொள்ளை போகக்கூடிய நிலைப்பாடு இருக்கும். ஆனால் அதை கண்டுபிடிக்கக்கூடிய இந்த காவல்துறை அதற்கு துணையாக இருப்பார்கள் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், மக்களிடத்திலே கேட்டுக்கொள்வதெல்லாம், யார் வந்து கேட்டாலும் தயவு செய்து ஓடிபியை தராதீர்கள். அவங்க எது வேணாலும் கேட்கட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், ஆனா ஓடிபியை மட்டும் கொடுக்காதீங்க. ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய ஓடிபியை கொடுத்தீங்கன்னா உங்க பேங்க்ல இருக்கிற கணக்கை எடுத்துட்டு போயிடுவான், நீங்க ஏமாந்துருவீங்க. இப்ப வந்து நீங்க இன்னைக்கு பார்த்துருக்கலாம், இன்னைக்கு வந்து காலை பத்திரிகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மாணவர்கள் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. மாணவர்கள் இடத்துல கொடுத்து போதைப் பொருளை விற்கிறாங்க. மாணவர்களை எல்லா விதத்துக்கும் பயன்படுத்துறாங்க. இதுலேயும் மாணவர்கள், குறிப்பாக பெண்கள், இவங்களெல்லாம் பயன்படுத்துறாங்க. நீங்க வந்து மக்கள் வந்து விழிப்போடு இருக்க வேண்டும். தக்க நடவடிக்கை வந்து ஏதாவது வந்து கேட்டாங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, தைரியமா கொடுங்க. இல்லைன்னு சொன்னா உங்க பணம் பேங்க்ல இருக்காது. அது நீங்க சொல்லலாம், என் பேங்க்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்ககிட்ட இல்லாத இருக்கலாம், இன்னொருத்தவங்ககிட்ட இருக்கும். இருக்கிறவங்க அதிகமா பாதிப்பாங்க. ஏன்னா உங்களை பார்த்துட்டு அவங்க கொடுப்பாங்க, அவங்க கொடுத்த உடனே அவங்க பாதிப்பாங்க. தயவு செய்து இது போன்ற வதந்திகளை நம்பாதீர்கள். இது வந்து உங்களுடைய பணத்தை சுருட்டுவதற்கு, கொள்ளை அடிப்பதற்கு உண்டான வழியாக இருக்கும். ஆகவே மக்களிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதை நாங்கள் தயவு செய்து இப்படிப்பட்ட நடவடிக்கையை தடுத்து நிறுத்துங்க. ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. இதுல நாம வந்து பொதுமக்களை நாங்க என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அரசாங்கம் இந்த இவர்களுக்கு துணையாக இருக்கின்றது. இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு, சைபர் கிரைம் பண்றவங்களுக்கே அவங்க துணையா இருக்கிறாங்க. அதனால வந்து வந்து வருங்காலத்துல சைபர் கிரைம் அதிகமாக ஆவறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, சூதாட்டம், அது மட்டும் இல்ல போதைப் பொருள் இருந்தது போக இப்ப சைபர் கிரைமே பாண்டிச்சேரியில ஒரு சென்டரா இருக்கு. அந்த சைபர் கிரைமுடைய சென்டர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சைபர் கிரைமுடைய பிரான்ச்சஸ் எங்க இருக்குது? வெளியூர்ல, வெளி மாநிலத்துல இருந்தா கூட இருக்கிறாங்க. இங்க இருந்து கொள்ளடிக்கிறாங்க. அவங்கள போய் பிடிக்க கூட முடியல. பிடிச்சாலும் நம்ம காவல்துறை காசு வாங்கின்னு விட்டுடுறாங்க. இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. அதனால இந்த காவல்துறை உடனடியாக இது போன்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா போதைப் பொருளை போடுறது, அது மட்டுமல்ல விபச்சாரத்துக்கு துணை போவது போல இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம். மதிப்புக்குரிய ரங்கசாமி அவர்கள் இதற்கு உண்டான முனைப்பான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா வந்து எல்லா மக்கள் மத்தியில எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் கொலை கொள்ளை மதுபானம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூதாட்டம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசா அது கூட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம். இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அரசாங்கம் யார் என்று பார்த்தால் மதிப்பிற்குரிய ரங்கசாமி அரசாங்கம் தான் சொல்லணும். அவர் வந்து இதன் மீது தீவிரமா நடவடிக்கை எடுக்கணும்.